சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ வாழக்கூடாது என்று இங்கே நினைக்க எத்தனை பேர் இருக்கிறார்கள் தெரியுமா? நீ வாழ வேண்டும் என்று வெளியில் ஆசீர்வாதம் செய்தாலும் நீ வாழக்கூடாது என்று உள்ளே உனக்கு அத்தனை சாபங்களை விடுகிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியில் ஒருவர் உன்னை வைத்து கொண்டாட வேண்டும் என்று நினைக்கின்றார். அவரால் முடிந்த அளவு உன்னை சந்தோஷமாக வைத்து வாழ்நாளை சந்தோஷமாக கொண்டாட்டங்களோடு கடந்து வர வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். எந்த அளவுக்கு மனதில் உனக்கு வேதனைகள் இருக்கிறதோ அதைவிட பல மடங்கு உனக்கு சந்தோஷங்களை கொடுக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அவர் மனதில் உன் மீது இருக்கும் உண்மையான அன்பை நான் புரிந்து கொண்டேன். உன் மீது உண்மையான அன்பை சுமந்து கொண்டு உண்மையாகவே காத்திருக்கும் உனக்காகவே வாழ்ந்து வரும் இவர் உனக்கு கொண்டாட்டங்களை கொடுக்கப் போகிறார். வாழ்நாளில் இப்படிப்பட்ட கொண்டாட்டங்களை நீ உன் கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டாய். அப்படிப்பட்ட கொண்டாட்டங்களை உனக்கு கொடுக்க காத்திருக்கும் இவரை பற்றி நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லதை எப்போதும் தெரிந்து கொள்ள தாமதமாகும். தீமைகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வாய். இத்தனை நாள் தாமதமானது இன்று உனக்கு வெளிப்படையாக தெரியப் போகிறது. உன்னை வைத்து கொண்டாட வேண்டும் என்று நினைக்கும் இவரை நேருக்கு நேர் இன்று நீ சந்திக்கப் போகிறாய். மனதில் இருப்பதெல்லாம் வெளிப்படையாக வரப்போகிறது. அற்புதமான வாழ்க்கை உன் கண்முன் தெரிய போகிறது. உனக்கு மாலை என்பது எப்போதும் நிரந்தரமில்லாதது. இன்று இருப்பதுதான் உன்னுடைய நேரம். அந்த நேரத்தை வீணடிக்காமல் உனக்காக காத்திருக்கும் உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைக்கும் இவரை தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் உனக்கும் சந்தோஷம் இருக்கிறது என்றும் உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்க ஆட்கள் இருக்கிறார்கள் என்பதையும் நீ இன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கேயும் நீ இழந்துவிட்டால் இனி உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு மனிதரை நீ சந்திக்கவே மாட்டாய். உனக்காக கனிந்திருக்கிறது. அந்த காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்காமல் இன்று இதற்காக காத்திரு. உன் கண் முன்னே வரப்போவதை பார்த்து நீயே ஆச்சரியப்படுவாய். அந்த அளவுக்கு இவர் ஒரு நல்ல மனிதர். உன் கண் முன் இத்தனை நாள் கெட்டவர்களை பார்த்தே பழகி போன உனக்கு புதிதாக நல்லவரை பார்க்கும்போது உன் மனதில் எத்தனை தடுமாற்றங்களை வரப்போகிறது என்று பார். பின்வரும் காலம் அத்தனையும் சந்தோஷத்தை கொடுக்கும் காலமாக மாற்றிவிட்டேன். நிம்மதியோடு இரு. இந்த அற்புதமான மனிதரை பார்த்து நல்ல வாழ்க்கையை பெறுவாய். நிம்மதியோடு இருப்பாய். நீ தேடியது அத்தனையும் உனக்கு கிடைக்கும். சந்தோஷமாக பெற்றுக்கொள். இனி வரும் காலங்களில் நல்ல மனிதர்களை மட்டும் நீ காணும்படி நான் செய்கின்றேன். வாழ்க்கையில் உனக்கு கொண்டாட்டமாக இருக்கும். பெற்றுக்கொள். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.